நான் இது வரைக்கும் நான் முழு நேர அரசியல்வாதியா இறங்குன்னு சொன்னதில்லை. இந்த வருஷம் சொல்றேன்.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
இன்னைக்கு என் பையன் போட்டிருக்கான் பிள்ளையார் சொல்லி இறங்கிட்டேன்.
அரசியல குதிச்சிருக்கேன்டா, அரசியல குதிச்சிருக்கேன்.
முருகன் மாதிரி என் புள்ள சிம்பு, என் சிம்புவ தமிழ் உணர்வுள்ளவனா சிம்பு வளர்த்த சிம்புவுக்கு நான் ஃபாதர்யா.
இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா?
சிம்பு ரசிகர் மன்ற அத்தனை இளைஞனுக்கு நான் காட் ஃபாதர்.
அப்படியா? சொல்லவே இல்ல.
திரட்டி காட்டுற சிம்பு ரசிகர் மன்றங்கள் தான் சேர்த்து லட்சியம் உள்ள தம்பிமார்களை ஒரு மாநாடு கூட்டுறேன்.
நாளைக்கு போறேன் பாருடா மீட்டிங்.
கூட்டத்தை பாருங்க. எங்களை வரக்கூடிய தேர்தல் களத்துல இறங்குறோம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க என்ன கிள்ளுக்கீரையா? நாங்கெல்லாம் என்ன வேடிக்கை தெரியுதா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற அம்மா இருந்தா நாடாளுமன்ற உறுப்பினர் சிங்கம். ஆனா இப்ப மோடி உங்களை படுத்துறாரையா சிங்கம். இன்னைக்கு என் மகன் சிலம்பரசன் சிம்பு சிலம்பு
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்.
மாட்டுக்கு இருக்கிறது குழம்பு. நான் பெத்தெடுத்த மகன் தான் சிலம்பு.
எப்பவுமே இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பியா? ஏன், எதுக்கு?
டி ராஜேந்தர் ஒரு சுயம்பு.
என்ன நினைச்சிட்டு நீங்க பேசுறீங்க?
நான் பேச மாட்டேன், பேச நான் ஓய மாட்டேன், நான் இறங்க மாட்டேன், இறங்க நான் உறங்க மாட்டேன். நாங்க துணிய மாட்டோம், துணிஞ்சா குனிய மாட்டோம், பணிய மாட்டோம். இது அடங்காத கால.
சொல்ல வந்தது சொல்லிட்டு ஓடி போயிரு, இல்ல உன்னை கடிச்சு கொதறிடுவேன்.
ஆம்பளையா இல்லைன்னாக்கா கட்டிட்டு போங்க சேலை. தட்டி கேட்கறதா எங்களோட வேலை. எங்க கிட்ட எல்லாம் நடக்காது. மாட்டை அடக்குவோம், மத்திய அரசை ஒடுக்குவோம்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.